Vellore Institute of Technology, 450 MOU with industry leaders, 1.25 lakhs alumni working in 89 countries, over 200 clubs, semester abroad program and many more.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Thanjavur மாவட்டம் அதிராம்பட்டினம் கடந்த ஆண்டு நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. இதனால் அதிராம்பட்டினத்தை திமுக தலைமை இரண்டாக பிரித்தது. ஏற்கனவே நகரச் செயலராக இருந்த ராமகுணசேகரன், முன்னாள் பேரூராட்சி தலைவர் அஸ்லாம் என இரு நகரச் செயலர்கள் நியமிக்கப்பட்டனர். இதற்கு பட்டுக்கோட்டை எம்எல்ஏவும் தெற்கு மாவட்ட செயலருமான Annadurai தான் காரணம் என்று பேச்சு எழுந்தது. கூடவே தொகுதி நிதியிலிருந்து அதிராம்பட்டினம் பகுதிக்கு எந்த நிதியும் அவர் ஒதுக்கீடு செய்யவில்லை, கட்சியினரை அனுசரித்து செல்வதில்லை போன்ற அதிருப்தி கட்சியினர் மத்தியில் எழுந்தது. இந்நிலையில் Thanjavur லோக்சபா தொகுதிக்குள் வரும் அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, மதுக்கூர் பகுதி கட்சி நிர்வாகிகளை திமுக வேட்பாளர் Murasoli சந்தித்து ஆதரவு கேட்டார். அந்த வகையில் நகரச் செயலர் ராமகுணசேகரன் அலுவலகத்திற்கு வேட்பாளர் Murasoli சென்றார். அப்போது நகராட்சி கவுன்சிலர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் முரசொலியிடம் அதிராம்பட்டினத்தில் திமுக இரண்டாக பிளவுபட்டு இருப்பதற்கு காரணம் எம்எல்ஏ Annadurai தான். அவர் தங்களுடன் பிரச்சார வாகனத்தில் வரக்கூடாது. அவரை நீங்கள் பிரச்சார வாகனத்திலும் ஏற்றக்கூடாது. அப்படி அவரை கூட்டி வந்தால் உங்களுக்கு அதிராம்பட்டினத்தில் ஓட்டு கிடைக்காது என ஆவேசமாக கூறினர். எதுவும் சொல்ல முடியாமல் தவித்த Murasoli அங்கிருந்து மெதுவாக நகர்ந்தார். இதேபோல பட்டுக்கோட்டையிலும் கட்சி நிர்வாகிகள் எம்எல்ஏ Annadurai க்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளதால் வேட்பாளர் Murasoli செய்வதறியாமல் தவிக்கிறார்.